இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஈஸ்வரியை திட்டியதை நினைத்து மயு வந்து கவலைப்பட்டு கொண்டிருக்காங்க. வந்து பாக்கியா அவரை வந்து சமாதானப்படுத்தி அவருக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கிறார். மேலும் இனிமேல் வந்து ஈஸ்வரி பாட்டி அப்படி பேச மாட்டார், நான் வந்து அவருக்கு புரியும்படி எடுத்து சொல்லிட்டேன், இனி அவ போல வந்து அனைத்து உரிமையும் உனக்கு இருக்கு, கோபி மீது இருக்கிறது, அவரை வந்து அப்பா என்று கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி மயுவை வந்து சமாதானப்படுத்துகிறார். இதன் போது அங்கே வந்த இனியாவும் மயுவிடம் வந்து மன்னிப்பு கேட்டு கிஃப்ட் ஒன்றை கொடுக்கிறார். இதனால் வந்து உனக்கு நான் இனியா அம்மா என்று மூன்று பேரும் வந்து சப்போர்ட்டாக இருக்கிறோம், இதற்கு யோசிக்க வேண்டாம் என்று மயுவுக்கு வந்து தைரியம் கொடுக்கிறார். அடுத்த நாள் வந்து பாக்கியா ரெஸ்டாரண்ட்ல இருக்கா, அங்கே எல்லோரும் வந்து வருகிறார்கள். மேலும் வந்து கல்யாண ஓர்டருக்கு வந்து கோபியின் கிச்சன் ஆட்கள் வருவார்களா என்று பாக்கியாவை வந்து போன் பண்ணி கேட்க சொல்கிறார் செல்வி. ஆனாலும் பாக்கியா வந்து கேட்கலை. செல்வி எழிலிடம், கோபி சார் முன்ன மாதிரி இல்லை பாக்கியா, அக்கா மீது லவ் வந்துடுச்சு அவருக்கு என்று சொல்கிறார். அந்த நேரத்தில் கோபி தனது வேலையாட்களுடன் வந்து மாசாக என்ட்ரி கொடுக்கிறார். மேலும் பாக்கியா பெருமையாக அவர்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அதன் பின்பு வந்து பாக்கியா இந்த சமையல் கிராமத்து முறையில் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி பேச இறுதியில் கைதட்டி பாராட்டுகிறார் கோபி. இதை பார்த்த எழில், செல்வி அக்கா சொல்லும் போது நான் கூட நம்பல, பாசக்காரராக மாறிவிட்டார் என்று அவரும் வந்து நக்கல் அடிக்கிறார் எழில். இறுதியில் பாக்கியா கணக்கு பார்த்து கொண்டிருக்க அங்கே வந்த ராதிகாவிடம் கோபி தந்த ஓஃபரை வந்து நான் எடுத்துக்கொண்டேன், இதை மட்டும் செய்து முடிக்கிறா அப்படின்னு சொல்கிறார். அதற்கு ராதிகா என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. அடுத்த எபிசோட்ல பொறுத்திருந்து பார்க்கலாம்.